ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதாவது நிறைய நாள் வந்து இந்த வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தது, அப்படியே மறந்து மறந்து தள்ளிட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகி மால்ட் ரெடி பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான். 5 கிலோ ராகி எடுத்து நல்லா கழுவி கிட்டத்தட்ட ஒரு 20 வாட்டி கழுவி இருப்போம். அவ்வளோ டஸ்ட் இருக்கும் ராகியில் மட்டும், அவ்வளோ டஸ்ட்டு கண்ணுக்கு தெரியாது இருக்கும். கழுவி நல்லா அரிச்சிட்டு இதே மாதிரி ஊற வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஊற வச்சுருக்கோம். சரிங்களா? நீங்கள் இதை நீங்கள் ரெடி பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறது. சரிங்களா? வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் அளவுக்கு ஊறணும். ஊறட்டும். அதுக்குள்ளார இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து பிளாஸ்டிக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். பிளாஸ்டிக்னு நிறைய பேர் வந்து ஏற்கனவே ஒரு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. இது வந்து நாங்கள் வந்து இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி தான் இது நாங்கள் வாங்கியிருக்கோம். சரிங்களா? பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் ஊறுகாய் தயாரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போய் போட்டு ஃபுட் கிரேடோடது சேர்ந்தது, ஃபுட் கிரேடோடது அப்படின்னு சொல்லி தான் இது கொடுத்துருக்கோம்.
ஃபுட் கிரேடோட.
இது ரொம்ப நல்லா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதனால தான் இது வச்சிருக்கோம். இல்லைன்னா இன்னும் கம்மியான விலையில பிளாஸ்டிக் கிடைக்குது, அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணாமல் இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நல்லா ஊறட்டும். சரிங்களா? அப்புறம் மிச்சத்தை பார்ப்போம்.
Received 200 rupees on Google Pay for Business.
அம்மா, எதுக்குமா ராகி ஊற வைக்கிறீங்க?
இது வந்து ராகி மால்ட் ரெடி பண்ண போகிறோம்ப்பா. சரிங்களா? இது வந்து ஒரு 5 கிலோ ராகி ஒரு 20 டைம் கழுவிருப்போம்ப்பா. ஏன்னா வந்துட்டே இருக்கும். ராகியை பொறுத்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு டஸ்ட்டு, மண், தூசிலாம் வந்துட்டே இருக்கும். நல்லா கழுவி அரிச்சு இப்போ வந்து ஊற வச்சுருக்கோம். சரியா? அடுத்தடுத்து வரப்போகிறது எல்லாமே பெரிய வீடியோவாகவே எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் வரப்போகிற ப்ராசஸ் பார்க்கலாம். இது இன்னும் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் அளவுக்கு ஊறணும். இன்னைக்கு நைட் வரைக்கும் ஊறட்டும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுப்பா. சரியா? நேற்று சாயங்காலம் போட்டு வச்சோம், பொழுதே விடிஞ்சிருச்சு. இப்போ இது அப்படியே தண்ணி வடிச்சு வச்சுட்டாங்க. நான் வரத்துக்குள்ளார அம்மா தண்ணி வடிச்சு வச்சுட்டாங்க. தண்ணி வடிகிறதுக்கு முன்னாடியே இன்னும் அளவு கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ இதனால ஊறி தண்ணியெல்லாம் வடிச்சு இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. சுத்தமாக இதில் ஒரு துளி கூட தண்ணி இல்லை. சரிங்களா? இப்போ அதை அப்படியே வந்து நம்ம ஒரு காட்டன் துணியில அப்படியே அதை முடிச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன் துணியில இந்த மாதிரி போட்டு அப்படியே நல்லா தண்ணி, அதாவது இங்க பாருங்க, நல்லா சுத்தமா தண்ணி வடிஞ்சிடணும். வடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா வடிஞ்சிரட்டும். பாருங்க, இது கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு திட்டில் எடுத்து தூக்கி வச்சுட்டேன். நீங்க கொஞ்சமா இருந்துச்சுன்னா அப்படியே ஏதாவது ஒரு கயிறுல போட்டு அப்படியே மேலே கொஞ்சம் அப்படியே ஒரு கொக்கியில மாட்டி விட்டீங்கன்னாலும் கூட போதும். எப்படியோ கொஞ்சம் தண்ணி வடிகிற மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கிடுங்க, அவ்வளவுதான். சுத்தமா தண்ணி வடிஞ்சிடணும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு சொட்டு தான் இருக்குது. இனிமே நல்லா இந்த இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அப்படியே எடுத்துடலாம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ காற்று போகாத ஏதோ ஒரு பாத்திரம் அதை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நிறையா இருக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதுல நல்ல ஒரு சாக்கு, ஈர சாக்கு அப்படியே போட்டிருக்கோம். நீங்க காட்டன் துணியா இருந்துச்சுனாலும் போதும், இல்லை நல்லா காற்று போகாம ஏதோ ஒரு ஹாட் பாக்ஸோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. எங்களுக்கு நிறையா இருக்குங்கிறதுனால நான் வந்து ஒரு ஈர சாக்கு அப்படியே நினச்சிருக்கேன். இப்போ அப்படியே தூக்கி இதுக்குள்ள வச்சிருவோம். இப்போ இதை அப்படியே அமுக்கிட்டோம். அமுக்கிட்டு இப்போ நம்ம மிச்சம் இங்கே இருக்குல்ல ஈரமாக வச்சிருக்கோம்ல, இதையும் தூக்கி இப்படியே நல்லா எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறேன். பாதி தான் போட்டிருந்தேன், பாதி எப்படி தூக்கி இப்படி மூடிட்டேன். சரியா? அப்படியே வச்சுட்டு இது எதுக்குன்னா நல்லா அப்படியே குப்புன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி, நல்லா காற்று போகாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை அப்படியே மூடிட்டேன். இது மேலே இந்த மூடியை தூக்கி போட்டு மூடிடலாம். இது அப்படியே ஒரு நாள் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 நாள் அப்படியே வச்சிருக்கோம். 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லாக அப்படியே நல்லா முளைச்சி வந்துருச்சு. இன்னுமே ஒரு நாள் நல்லா அப்படியே விட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வந்தோடனே அப்படியே இதை நல்லா எடுத்து காய போட்டுடலாம். இந்த அப்படியே இந்த சைடு ஃபுல்லாக நல்லா முளைச்சி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் மறுநாள் நல்லா முளைச்சிருச்சு. ஆனால் என்ன விஷயம்னா வெயில் சரியா இல்லாததுனால இங்கே காய போட முடியல. அதனால எடுத்துட்டு போய் இந்த ட்ரையரில் போட்டுக்கலாம். ட்ரையரில் போட்டோம்னா ஒரே நாள்லயே காஞ்சிரும். ஆனால் வெயிலில் மாடியில் சரியான வெயில் இல்லாததுனால இது 2-3 நாள் ஆயிரும் போல இருக்கு. அதனால வேண்டி இதை அப்படியே எடுத்துடலாம். சரிங்களா? இதை அப்படியே இப்போ நம்ம அப்படியே ட்ரையரில் போட்டு அப்படியே காய வச்சிடலாம் எல்லாத்தையும். இப்போ இதை வந்து நாங்கள் வந்து மிஷின்லேயே போட்டு வறுத்துட்டோம்ப்பா. நான் வர்றதுக்குள்ளேயே வறுத்து வச்சுட்டாங்க, அதனால அதை வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்து தான் ஆகணுமா அப்படின்னா, நீங்கள் வறுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம மாவு வந்து வெந்நீர் ஊத்துனாலே போதும். ஆனால் நீங்கள் வறுக்கலை அப்படின்னா கொதிக்க வைக்கணும். அதுக்காக வேண்டிதான் வறுக்கிறது. சரிங்களா? இப்போ இதை வந்து நல்லா ஒரு வாட்டி புடைச்சிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதே மாதிரியே நல்லா சுத்தமாக அந்த இதெல்லாம் வந்து நல்லா நேம்பி எடுத்துட்டு அப்படியே புடைச்சு தனியாக தனியாக எடுத்துக்கலாம். அப்படியே உங்களுக்கு தெரியல அப்படின்னா கையில் வச்சு அப்படியே தேய்ச்சி ஒரு தட்டு தட்டிங்கனாலே போயிடும். இதே மாதிரியே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா வறுத்து எடுத்து புடைச்சி எடுத்துட்டோம். வறுத்து புடைச்சி இப்போ அரைக்க கொடுக்குறோம். இது ஆல்ரெடி நாங்கள் வறுத்து வச்சிருக்கிறது தான். பாதாம் 1 கிலோவுக்கு 100 கிராம் அந்த கணக்கில் 5 கிலோவுக்கு அரை கிலோ அப்படின்னு போட்டு இதை அப்படியே ஒட்டு மொத்தமாக அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் சேர்ந்து அரைச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் முடிச்சுட்டு வந்துட்டோம்ப்பா. இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரிங்களா? அதை சுத்தம் பண்ணி அரிச்சு கழுவி காய வச்சு அப்புறம் முளை கட்டி அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் புடைச்சிட்டு அரைச்சு இப்போ கொண்டு வந்திருக்கோம். மாவை சலிச்சு மாவு இந்த மாதிரி எடுத்திருக்கோம். சலிக்கும் போது ஒண்ணு கூட இதுல டஸ்ட் இல்லப்பா. நான் அங்கேருந்து வரதுக்குள்ளேயே அம்மா சலிச்சு எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு டஸ்ட் கூட காரணம்னா நம்ம எல்லாமே ஃபர்ஸ்டே வந்து நம்ம புடைச்சு கிடச்சி எடுத்துட்டோம்ல, அதனால டஸ்ட் எதுவுமே இல்லை, சுத்தமாயிடுச்சு. இப்ப ஒரு பொருள் நாங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்க எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதை வந்து கொடுப்போமே. இப்ப இதுன்னு வீடியோங்கிறதுனாலதான் இப்ப நாங்க வீடியோவா இதையும் போட்டு காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்ப வந்துட்டு இப்ப தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 100 கிராம் மட்டும் வச்சுக்கலாம். நம்ம அடுப்பு கொஞ்சம் பெருசா, அதனாலதான் சின்ன சின்ன வீடியோலாம் இதுல போடுறது கொஞ்சம் கஷ்டம். பாருங்க, நம்ம நிக்க சொன்னாலும் நிக்க மாட்டேங்குது. அதுல நிக்கவே நிக்காது, இதுல சுத்தமா நிக்க மாட்டேங்குது. இப்ப வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊத்திக்கலாம். இது 50 கிராம். நீங்க தண்ணியில மாவை போட்டு அப்படியே கரைச்சிக்கலாம், சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. கரைச்சிட்டு அப்படியே கொதிக்க வச்சிடலாம். இதுல ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறேன். போட்டு அப்படியே நல்லா கரைச்சிடலாம். கட்டியே வராது. ஆனா நீங்க வறுத்துட்டோம்ல, அதனால கட்டி வராது. நான் உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவா இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். கரெக்டா ஒரு ஸ்பூன் மட்டும் தான் போட்டிருக்கோம். அடுப்பை கொஞ்சோண்டு ஸ்பீடு வச்சுட்டேன். அவ்வளவுதான். 2 நிமிஷம் தண்ணி சுட்டோன்னே இது கொதிச்சு வந்துடணும். அவ்வளவுதான் விஷயமே. பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நீங்க இன்னும் தண்ணியா வேணும்னாலும் தண்ணியா வச்சுக்கோங்க, இன்னும் திக்கா வேணும்னாலும் திக்கா வச்சுக்கோங்க. இது கட்டிப்பட்டதுன்னு நினைக்காதீங்க. நம்ம இப்படி சுட்டும் போது இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. இதுல எதுவுமே கட்டிலாம் கிடையவே கிடையாது. சரியா? அவ்வளவுதான்ப்பா. அதே எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டீங்கன்னா போதும். நீங்க இதுல சர்க்கரை போட்டுக்கிறதுனாலும் சர்க்கரை போட்டுக்கலாம். மோர் ஊற்றி சாப்பிட்றவங்களாலும் மோர் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சில பேர் வந்து இந்த சுகர் இருக்கு, சர்க்கரை எல்லாம் செட் ஆகாது. முக்கியமா சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப அருமையா கொடுக்கலாம். நம்ம வந்து ராகி மால்ட்டுக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம். இவ்வளவு நேரம் வரைக்கும் பார்த்து அரைச்சு கொண்டு வந்தோம். இப்போ இதுல ராகி பனானா மால்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம், நேந்திரம் பழமோ இல்லை செவ்வாழை, நேந்திரம் பழம் செவ்வாழை பழம் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் அந்த பழத்தை நீங்கள் வந்து சும்மா காய வைக்கக்கூடாது. கொஞ்சம் வெந்நீர்ல போட்டு அதுக்கப்புறம் ரொம்ப கொல கொலன்னு ஆயிராம அரை பழமா எடுத்து வெந்நீர்ல போட்டு அப்படியே அதுக்கப்புறம் கட் பண்ணி காய வச்சு சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான். அவ்வளவுதான் விஷயம். இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணுமே இல்லை. சரிங்க, ரொம்ப நாளா எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ரெசிபி தான். நான் சில நேரம் மறந்துடுவேன், அவ்வளவுதான். இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நைட்டு ரெண்டு கொஞ்சமே லெஸ் அலுப்புப்படாம நைட்டு கொஞ்சோண்டு இதை கிளறி வச்சுட்டு இதே மாதிரி கிண்டி வச்சுட்டு காலையில மோர் சின்ன வெங்காயமோட கலந்து சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க. கூழ் சர்க்கரை போட்டு குடிச்சிங்கன்னா நீங்கள் அது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ ரொம்ப ஈஸியாக எளிமையாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.